உலகின் தொன்மையான நகரங்களில் ஒன்றானது நம்ம நாகரிகங்களில் ஒன்றானது நமது தமிழர் நாகரிகம். இன்றும் உலகம் முழுவதும் இது பெருமையுடன் போற்றப்படுகிறது. இந்த சிறப்புமிக்க நாகரிகத்தின் அறிவியல் ஆதாரங்கள் மற்றும் பரந்த நிலப்பரப்புகள் உலகமறிய செய்யும் நோக்கில்
நம்முடைய அணியினுடைய துணை செயலாளர், சேலம் மாநகராட்சியினுடைய மண்டல குழு தலைவர், மரியாதைக்குரிய அன்பு அம்மா சேலம் சே உமாராணி அவர்கள் வரவேற்புரை ஆற்றிடுவார்கள்.
உலகின் தொன்மையான நகரங்களில் ஒன்றானது நம்ம நாகரிகங்களில் ஒன்றானது நமது தமிழர் நாகரிகம். இன்றும் உலகம் முழுவதும் இது பெருமையுடன் போற்றப்படுகிறது. இந்த சிறப்புமிக்க நாகரிகத்தின் அறிவியல் ஆதாரங்கள் மற்றும் பரந்த நிலப்பரப்புகள் உலகமறிய செய்யும் நோக்கில் நம் கழக தலைவர் அவர்கள் கீழடி ஆய்வு வாழ்வியல் ஆதாரங்கள் மற்றும் மயிலாடும் பாறையின் இரும்பு தொன்மையை நம் மண்ணின் அடையாளங்களாக அறிவித்துள்ளார்கள். நம் தாய்மொழியாம் தமிழை பாதுகாத்து வந்த கழக தலைவர்கள் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள், மொழிப்போர் தியாகிகள் மற்றும் கழக முன்னோ முன்னோடிகள் அனைவருக்கும் நன்றி கூறும் கடமை நமக்கு இருக்கிறது. தமிழ் மொழி காக்கப்பட்டதால் தான் கல்வெட்டுகள், இலக்கியங்கள் மற்றும் உலகமெங்கும் உள்ள தமிழர்களை பற்றிய வரலாற்று பதிவுகள் மூலமாக நாம் இன்று தமிழர் என்ற அடையாளத்தை இழக்காமல் இருக்கின்றோம். மொழியின் முக்கியத்துவத்தை அடுத்த தலைமுறையும் உணர வேண்டும் என்பதற்காக தான் மொழி காக்கப்பட வேண்டும் என்று நம் கழக தலைவர் வலியுறுத்தியுள்ளார்கள். உரிமை போ உரிமைகள் போனால் அது நமது மானம் போனதற்கு சமம் என்று கருதும் தமிழர்களாகிய நாம் நமது உரிமைகளை ஒருபோதும் விட்டு கொடுக்க முடியாது.
நம் தமிழினத்தின் மானம் காக்க நம் கழக தலைவர் தொடர்ந்து உறுதியோடு போராடி வருகிறார். தமிழினத்தின் அடையாளங்களை நிலைநிறுத்தும் மண், மொழி மற்றும் மானத்தை அழிக்க நினைக்கும் பாசிச பாஜக மற்றும் அதிமுக கூட்டணியை எதிர்த்து தமிழர்கள் அனைவரும் ஓரணியில் இணைவோம் என்ற நம் தலைவரின் கரங்களை வலுப்படுத்த நம் கழக அணியினர் உறுதியுடன் பங்கேற்கும் இவ்வேளையில் இந்த மாநில கலந்தாய்வு கூட்டம் துவங்கப்படுகிறது. நமது கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆணைப்படி நமது இளைய தலைவர், இளைஞரணி செயலாளர், துணை முதல்வர் அவர்களின் ஆலோசனைப்படி கழக இளைஞரை ஆரம்பித்த நாள் முதல் நமது கழக தலைவருக்கு உற்ற துணையாக, உறுதுணையாக கழக கொள்கைகளில் உறுதியான உது உறுதியான பெருமைக்குரிய நமது கழக துணை பொதுச் செயலாளர், மேலவை உறுப்பினர் நம் அண்ணன் திரு திரு திருச்சி சிவா அவர்களை வரவேற்று மகிழ்கிறோம். இன்று அவரது வருகை எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை. எங்கள் சேலத்தின் அடையாளம் மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சரும் மத்திய மாவட்ட செயலாளருமான அண்ணன் இரா ராஜேந்திரன் அவர்களையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இங்கே வந்திருக்கின்ற நமது கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் எஸ்ஆர்எஸ் மேலவை உறுப்பினராக பொது பதவி ஏற்க போகிறாங்க, இன்னும் கொஞ்ச நாள் பதவி ஏற்றுட்டாங்க. அவரையும் வரவேற்பதில் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்கள் அணியை சார்ந்த தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி அவர்களுக்கும், எங்கள் அணியின் செயலாளர் பாராளுமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜ்யசபா உறுப்பினர் திரு அப்துல்லா அவர்களையும், மற்றும் இங்கே மேடையில் வீற்றிருக்கின்ற நமது தம்பி விஜயன், தம்பி கடிகை ஸ்டாலின், தம்பி பருதி, தம்பி குமார் பாபு, குமரி பாபு மற்றும் இறுதியிலே நன்றி உரை ஆற்றுகின்ற முத்துவேல் ஆகிய துணை செயலாளர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த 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 நிகழ்ச்சிக்காக அயல்நாட்டிலிருந்து வந்திருக்கின்ற அனைத்து உடன்பிறப்புகளுக்கும், இங்கே வந்திருக்கின்ற அனைத்து மாவட்ட மாவட்ட மாநில மாவட்ட மற்றும் பேரூர் கழக உறுப்பினர்கள், அமைப்பாளர்கள், தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள் என அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். மற்றும் பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்களையும் வருக வருக என்று வரவேற்று இந்த விழா தொடங்குவதற்காக இங்கே அனைத்து நண்பர்களும் வந்திருக்கின்றீர்கள். இந்த விழா விழா இனிதே ஆரம்பமாகிறது. நன்றி, வணக்கம்.
முதலில் இரங்கல் தீர்மானம். கழகத்தின் வளர்ச்சிக்காக தங்களை அர்ப்பணித்து சமீபத்தில் மறைந்த கழகத்தின் மூத்த முன்னோடிகள், இந்நாள் முன்னாள் நிர்வாகிகள் மற்றும் உடன்பிறப்புகள் அனைவருக்கும் கழக அயலக அணி தனது வீர வணக்கத்தை செலுத்துவதோடு அவர்களின் கொள்கை பயணத்தை பறைசாற்றி இந்த இரங்கல் தீர்மானத்தை கொண்டு வந்து அனைத்து அயலக அணி நிர்வாகிகளும் இரண்டு நிமிடம் எழுந்து நின்று அஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதல் தீர்மானத்தை நம்முடைய அணியின் செயலாளர் அவர்கள்,
கண்டன தீர்மானம். அது முதல் தீர்மானம் இல்ல, கண்டன தீர்மானம்.
கண்டன தீர்மானத்தை நம்முடைய அயலக அணியினுடைய செயலாளர் அவர்கள் வாசிப்பார்கள்.
கண்டன தீர்மானம். காஷ்மீரின் பகல்காம் பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய கோழைத்தனமான தாக்குதலில் உயிரிழந்த அப்பாவி பொதுமக்களின் மறைவிற்கும், அண்மையில் அகமதாபாத்தில் நிகழ்ந்த கோரமான விமான விபத்திலும் உலகத் தமிழர்களின் சார்பில் கழக அயலக அணி தனது ஆழ்ந்த இரங்கலையும் கண்ணீர் அஞ்சலியையும் தெரிவித்துக் கொள்கிறது. அவர்களது குடும்பத்தினரின் துயரில் அயலக அணி முழுமையாக பங்கெடுக்கிறது. இந்த இரண்டு சம்பவங்கள் மீதும் முழுமையான மற்றும் வெளிப்படையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும், எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்க தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என்றும் ஒன்றிய அரசை கழக அயலக அணி வலியுறுத்துகிறது. நன்றி.
தீர்மானம் மூணு. வீடு வீடாக சென்று அரசின் திட்டங்களையும் உரிமை போராட்டங்களையும் எடுத்து கூறி தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்க வாக்காளர்களை ஓரணியில் தமிழ்நாடு என ஒருங்கிணைக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகர் அவர்களின் வரலாற்று சிறப்புமிக்க முன்னெடுப்பை கழக அயலக அணி பெருமகிழ்ச்சியுடன் போற்றி வணங்குகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வென்று கழகம் வரலாறு படைக்க Dravida model two point O ஆட்சி அமைய கழக அயலக அணி சூளுரைக்கின்றது. தீர்மானம் நான்கு. ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்திட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் அவர்கள் மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றிட கழக அயலக அணியின் சார்பில் நிர்வாகிகள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கள ஆய்வு செய்து நலத்திட்ட உதவிகளை வழங்கி பொதுக்கூட்டங்களை நடத்தி தீவிர பரப்புரைகளை மேற்கொண்டு கழகத்திற்கு ஆதரவு திரட்டுவோம் என கழக அயலக அணி உறுதியளிக்கின்றது. தீர்மானம் ஐந்து. தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்று முதல் மக்கள் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கழக தலைவராக பொறுப்பேற்றது முதல் நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் தொடர்ந்து வெற்றி நாயகனாக திகழும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்களுக்கு கழக அயலக அணி மகிழ்ச்சி நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றது. தீர்மானம் எண் ஆறு. மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகளில் நியமன முறையில் இடஒதுக்கீடு வழங்கி அவர்களை உள்ளாட்சி பிரதிநிதிகளாக உயர்த்தியதற்கும் கழகத்தில் மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகள் மற்றும் நலன்களில் கவனம் செலுத்துவதற்காக மாற்றுத்திறனாளிகள் அணி மற்றும் ஆசிரியர்கள் அணி, கல்வியாளர்கள் அணி மற்றும் பேராசிரியர்களை உள்ளடக்கிய கல்வியாளர் அணி ஆகிய இரு அணிகளை உருவாக்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு கழக அயலக அணி மனமார்ந்த நன்றியையும் பெருமகிழ்ச்சியும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கின்றது.
தீர்மானம் எண் ஏழு, கழக இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்று ஆறு ஆண்டுகளை நிறைவு செய்து லட்சக்கணக்கான இளைஞர்களை கழகத்தில் இணைத்து விளையாட்டுத்துறை அமைச்சராக செஸ் ஒலிம்பியாட் போட்டிகளை நாடே வியக்கும் வண்ணம் சிறப்பாக நடத்தியது. ஆசிய ஹாக்கி சாம்பியன்ஷிப் போட்டிகளை சிறப்பாக நடத்தியதன் மூலம் ஜூனியர் உலகக்கோப்பை போட்டிகளில் தமிழ்நாட்டில் நடத்துவதற்காக உலக ஹாக்கி கூட்டமைப்பின் அங்கீகாரத்தை பெற்று விளையாட்டு வீரர்களுக்கும் வீராங்கனைகளுக்கும் வேலை வாய்ப்பில் மூன்று பர்சன்ட் இடஒதுக்கீடு அளித்து அதன் மூலம் இருநூறுக்கும் இருநூறுக்கும் அதிகமானோருக்கு வேலை வாய்ப்பினை பெற்று தந்தது. கேலோ இந்தியா போட்டிகளை வரலாற்று சிறப்புமிக்க முறையில் நடத்தி காட்டியது. மாற்றுத்திறனாளிகளை ஊக்குவிப்பது, உலகெங்கும் நடைபெறும் பல்வேறு விளையாட்டு நிகழ்வுகளில் பங்கேற்க அவர்களை அனுப்பி வைத்து அவர்களுக்கான புதிய வாழ்வாதாரத்தை உருவாக்கியது. விளையாட்டுத்துறையில் தமிழ்நாட்டை இந்தியாவின் முதன்மை மாநிலமாக மாற்றியது. தற்போது தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக தொடர் மக்கள் பணியாற்றுவது என அயராத உழைக்கும் கழகத்தின் எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரம் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் இளம் தலைவர் அவர்களுக்கு கழக அயலக அணி மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. கழகத்தின் முதன்மை அணியான இளைஞர் அணியுடன் அயலக அணி எப்போதும் தோளோடு தோள் நின்று இணைந்து பயணிக்கும் என்பதை தெரிவித்து தீர்மானம் எட்டு முதல் நம்முடைய துணை செயலாளர் அண்ணன் குமரி பாபு அவர்கள் வாசிப்பார்கள்.
தீர்மானம் எட்டு, முத்தமிழ் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளை செம்மொழி நாளாக அறிவித்ததற்கு தமிழ்நாடு அரசிற்கு நன்றி தெரிவித்ததுடன் முத்தமிழ் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளான ஜூன் மூன்றாம் நாளை இந்தியா முழுவதும் செம்மொழி நாளாக கொண்டாட வேண்டும் என்கிற வலியுறுத்தலை கழக அயலக அணி வழிமொழிகின்றது. தீர்மானம் ஒன்பது, செப்டம்பர் மாதம் நடைபெறும் கழக முப்பெரும் விழா வரலாற்று சிறப்புமிக்க வகையில் வீரியமாகவும் எழுச்சியோடும் நடைபெறுவதற்கு கழக அயலக அணி அனைத்து பணிகளையும் மேற்கொண்டு துணை நிற்கும் என்று என உறுதியளிக்கிறது. தீர்மானம் பத்து, கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் இளம் தலைவர் அவர்களின் பிறந்த நாளான நவம்பர் இருபத்தா இருபத்தி ஏழாம் நாள் நாளை மனிதநேய உதய நாளாக எழுச்சியுடன் கொண்டாடுவோம் என முடிவு செய்யப்படுகிறது. தீர்மானம் பதினொன்று, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வள்ளுவருக்கு வானுயர் சிலை அமைத்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள குளச்சல் பகுதியில் கழக இளைஞரணியின் வழியில் குளச்சல் கலைஞர் நூலகம் கட்டி மக்களை அறிவு பாதையில் செலுத்துவதற்கு கழக அயலக அணி பங்களிக்கும் என உறுதியளிக்கின்றது. தீர்மானம் பன்னிரண்டு, வேர்களை தேடி ரேசிங் your roots எனும் பண்பாட்டு பயணத்திட்டத்தின் மூலம் அயலகத்தில் வாழும் இளைய தலைமுறையினரை தமிழ்நாட்டுடன் பிணைக்கும் மகத்தான பணியை தொடர்ந்து செய்து வரும் தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர் நலத்துறைக்கு கழக அயலக அணி தனது வரவேற்பினை தெரிவித்துக் கொள்கின்றது.
தீர்மானம் எண் பன்னி பன்னிரெண்டிலிருந்து நம்முடைய துணை செயலாளர் அண்ணன் விஜயன் ராமகிருஷ்ணன் அவர்கள்.
தீர்மானம் பன்னெண்டு, வேர்களை தேடி ரீச்சிங் your roots எனும் பண்பாட்டு பயண திட்டத்தின் மூலம் அயலகத்தில் வாழும் இளைய தலைமுறையினரை தமிழ்நாட்டுடன் பிணைக்கும் மகத்தான பணியை தொடர்ந்து செய்து வரும் தமிழக அரசின் அயலக தமிழர் நலத்துறைக்கு கழக அயலக அணி தனது வரவேற்பினை தெரிவித்துக் கொள்கின்றது. தீர்மானம் பதிமூணு, தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய நிதியை தொடர்ந்து வழங்க மறுப்பதோடு சமக்ரா ஷிஷா திட்டத்தின் திட்டத்தை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ள மறுக்கும் ஒரே காரணத்துக்காக பள்ளி மாணவர்களுக்கான கல்வி நிதியை விடுவிக்காமல் மாணவர்களின் எதிர்காலத்தோடு விளையாடும் ஒன்றிய பாஜக அரசுக்கு கழக அயலகணி கண்டனம் தெரிவிக்கிறது. தீர்மானம் பதினாலு, ஒன்றிய பாஜக அரசு ஆதிக்க மனப்பான்மையுடன் இந்தி திணிப்பை செயல்படுத்த நினைப்பதற்கு கழக அயலகணி கண்டனம் தெரிவிக்கிறது. தீர்மானம் பதினஞ்சு, கல்வியை மீண்டும் மாநில பட்டியலுக்கே கொண்டு வர வேண்டும் என்று ஒன்றிய பாஜக அரசு அரசை கழக அயலக அணி வலியுறுத்துகிறது. தீர்மானம் பதினாறு, மக்கள் தொகையை காரணம் காட்டி தென் மாநிலங்களில் குறிப்பாக தமிழ்நாட்டை நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை குறைக்கும் சதி திட்டத்துடன் செயல்படும் ஒன்றிய பாஜக அரசின் ஜனநாயக விரோத போக்கிற்கு கழக அயலகணி தனது வன்மையான கண்டனத்தை தெரிவிக்கிறது. இது கூட்டாட்சி தத்துவத்தின் மீதான நேரடி தாக்குதலாகும். தீர்மானம் பதினேழு, நீட் தேர்வில் தேசிய அளவில் நடைபெற்ற முறைகேடுகளுக்கும் ஊழலுக்கும் லட்சக்கணக்கான மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிய தேசிய தேர்வு முகமைக்கு என்டிஏ ஒன்றிய பாஜக அரசுக்கும் கழக அயலகணி கடும் கண்டனத்தை தெரிவிப்பதோடு தமிழ்நாட்டிற்கு நீட் தேர்விலிருந்து நிரந்தர விலக்களிக்க வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்துகிறது. தீர்மானம் பதினெட்டு, இந்தியாவின் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுவதாக நிலவுவதாக அமெரிக்க தனது குடிமக்களுக்கு பயண எச்சரிக்கை விடுக்கும் அளவுக்கு நாட்டின் சட்டம் ஒழுங்கை பேணி காக்க தவறிய ஒன்றிய பாஜக அரசின் நிர்வாக திறமையின்மைக்கு கழக அயலகணி தனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது.
நம்முடைய அணியின் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் எம் எம் அப்துல்லா அவர்கள் தலைமையுரை ஆற்றுவார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நம்முடைய குடும்பத் தலைவர் கழகத் தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்க மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய சின்னவர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி சிறப்புமிக்க இந்த சேலம் மாநகரில் நடைபெறுகின்ற கழக அயலக அணி மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டத்திற்கு ஆலோசனை வழங்கி கருத்துரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், மாநிலங்களவையின் நன்றி மாநிலங்களவை குழு தலைவர் எனது மிகுந்த மரியாதைக்குரிய அண்ணன் நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா அண்ணன் அவர்களே, இங்கே வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கக்கூடிய சேலம் மத்திய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் சுற்றுலாத்துறையினுடைய அமைச்சருமாகிய மாண்புமிகு அண்ணன் இரா ராஜேந்திரன் அவர்களே, மற்றும் இங்கே வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கக்கூடிய சேலம் கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், சமீபத்தில் நாடாளுமன்ற மேலவையினுடைய உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்களே, இந்த கலந்தாய்வு கூட்டத்தை முன்னின்று ஏற்பாடு செய்து நம்மை எல்லாம் வரவேற்று மகிழ்ந்த கழக அயலக அணியினுடைய துணை செயலாளர் மரியாதைக்குரிய அக்கா சே உமாராணி அவர்களே, இந்த கூட்டத்திற்கு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அருமை சகோதரர் கழக அயலக அணியினுடைய தலைவர் டாக்டர் கலாநிதி வீராசாமி எம்பி அவர்களே, கழக அயலகணியுடைய துணை செயலாளர்கள் மரியாதைக்குரிய விஜயன் ராமகிருஷ்ணன் அவர்களே, கன்னிகை ஸ்டாலின் அவர்களே, பரிதி இளம் சுருதி அவர்களே, குமரி பாபு அவர்களே, சேகர் ஜே மனோகரன் அவர்களே, இறுதியிலே நன்றியுரையாற்ற இருக்கின்ற கழக அயலக அணியினுடைய துணை செயலாளர் மரியாதைக்குரிய தம்பி முத்துவேல் ராமசாமி அவர்களே, மற்றும் இங்கே திரளாக வந்திருக்கக்கூடிய மாவட்ட அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, மாவட்ட தலைவர்களே, துணைத் தலைவர்களே மற்றும் கழக உடன்பிறப்புகளே, பத்திரிகை சகோதரர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன்.
கழகம் துவங்கிய நேரத்தில் இத்தனை சார்பு அணிகள் இருந்ததில்லை. பல்வேறு மேடைகளிலே மரியாதைக்குரிய அண்ணன் திருச்சி சிவா அண்ணன் அவர்கள் இந்த கருத்தை சொல்வார்கள். ஒவ்வொரு காலகட்டத்தின் தேவையாக ஒவ்வொரு அணியாக நம்முடைய கழகத்திலே இணைக்கப்பட்டு வந்தது. கழகம் துவங்கிய காலத்தில் கழகத்தை துவங்கிய அண்ணா அவர்களுக்கே அப்போது நாற்பது வயது. நம்முடைய உயிரிணைய தலைவர் கலைஞர் பேராசிரியர் போன்றவர்களெல்லாம் இருபத்தைந்து வயது உடையவர்கள். அப்போது இளைஞர் அணி தேவைப்படவில்லை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலே அவர்களெல்லாம் நடுத்தர வயதை கடந்த பிறகு அன்றைய காலத்தின் தேவையாக இளைஞரணி உருவானது என்கின்ற அந்த செய்தியை அண்ணன் அவர்கள் சொல்வார்கள். அந்த இளைஞரணியினுடைய முதல் துணை செயலாளராக இருந்தவர்கள், இதை தொடங்கியவர்களில் அண்ணனும் ஒருவர். அதே போல காலத்தினுடைய கட்டாயமாக நம்முடைய கழக அயலக அணியும் அமைந்தது. வரலாற்றின் வழிநெடுகிலும் நாம் உலகெங்கும் சென்று வணிக ரீதியாகவோ மற்ற காரணங்களுக்காகவோ நாம் சென்று இருந்தாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பிறகு, குறிப்பாக சாஃப்ட்வேர் எழுச்சிக்கு பிறகு மிக அதிக அளவிலான தமிழர்கள் பல்வேறு நாடுகளே, ட்ரெடிஷ்னலாக சில நாடுக்கு மட்டும்தான் போவோம். சிங்கப்பூர், மலேசியா, இல்லை விட்டா துபாய், இந்த பக்கம் கல்ஃபுக்கு போவோம். அப்படி இருந்த நிலைமை மாறி உலகில் எங்கெங்கெல்லாம் நாடுகள் இருக்கின்றதோ அத்தனை நாடுகளுக்கும் செல்கின்ற அந்த வாய்ப்பை நாம் பெற்ற பிறகு அங்கு இருப்பவர்களுக்கும் தாய் நாட்டிற்கும் இடையே ஒரு பாலமாக ஒரு அமைப்பு தேவைப்பட்டது. அதை கருத்தில் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் இறுதியில் நம்முடைய கழக அயலக அணி துவங்கப்பட்டதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். அப்போது இப்போது தொழில்நுட்ப அணியினுடைய செயலாளராக இருந்த ராஜா அவர்களை செயலாளராகவும், நானும் அப்போது தர்மபுரியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த சகோதரர் செந்தில்குமார், நாங்கள் இருவரும் இணைச் செயலாளராக வைத்து மூன்றே பெயரை வைத்து இந்த அணி துவங்கப்பட்டது. அடுத்த ஐந்து மாதங்களிலே ராஜா அவர்கள் தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய செயலாளராக சென்ற பிறகு நான் செயலாளராக பொறுப்பேற்றுக் கொண்டேன். அதன் பிறகு இன்றைக்கு உங்கள் அனைவருக்கும் தெரியும், ஐம்பது நாட்டை கடந்து போன வாரம் ஐம்பத்தி ஓராவது நாட்டிலும் நம்முடைய அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்கின்ற அந்த மகிழ்ச்சியான செய்தியும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். முன்பெல்லாம் யாரேனும் இறந்து போய்விட்டால் கூட எவ்வளோ பணிகள் செய்கின்றோம், உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். இருந்தாலும் ஒரே ஒரு செய்தியை மாத்திரம் நம்முடைய அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் ராஜேந்திரன் அண்ணன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள், சிவலிங்கம் அண்ணன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்றதற்காக இந்த செய்தியை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். முன்பெல்லாம் யாரேனும், அதே நேரத்தில் இன்னொரு ஒரு செய்தியையும் சொல்ல வேண்டும். இன்றைக்கு அயலக அணி என்று அமைந்து நாம் செய்து கொண்டிருந்த வேலைகளை தனி ஒரு நபராக சற்றொப்ப இருபத்தைந்து ஆண்டு காலம் நாடாளுமன்ற உறுப்பினராக தனி நபராக அந்த செய்தி அந்த பணிகளை செய்து கொண்டிருந்தவர் நம்முடைய அண்ணன் திருச்சி சிவா அவர்கள். வெளிநாட்டில் யாருக்காவது ஏதாவது பிரச்சனைனா எந்த எம்பியை கேட்கலான்னா தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் அவர் ஞாபகம் தான் வரும், அவர்கிட்ட தான் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்படி முன்பெல்லாம் யாரேனும் இறந்து விட்டால் கூட அன்றைக்கு அமைப்பு என்று ஒன்று இல்லை. அண்ணன் அவர்கள் அதிகாரிகளின் மூலமாக போராடி சில நேரங்களில் மாத கணக்கில் கூட ஆகிவிடும். யாரேனும் தவறி போனால், இறந்து போனால். ஆனால் இன்றைக்கு அப்படி யாரேனும் தவறிவிட்டார்கள் என்கின்ற செய்தி எங்களுக்கு வந்தால் ஒரு வாரம், அதிகபட்சம் பத்து நாட்களில் அவர்கள் உடல் வீடு வரை என்று செல்கின்ற அந்த சாதனையை நம்முடைய கழக அணி அயலக அணி செய்திருக்கின்றது. இன்னும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சட்ட ரீதியாகவோ மற்ற பிரச்சனைகளாகவோ சிக்கியவர்களை மீட்பதாகட்டும், இப்படி அத்தனை வகையிலும் இன்றைக்கு கழக அயலக அணி மிகுந்த உறுதுணையாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் தாய் தமிழ்நாட்டிற்கும் பாலமாக மிகுந்த சிறப்போடு செயல்படுகிறது என்கின்ற அந்த செய்தியை நான் இங்கே பதிய விரும்புகின்றேன். அதே நேரத்தில் இந்த கூட்டத்தினுடைய முக்கியமான கருப்பொருள் வருகின்ற சட்டமன்ற தேர்தல். அயலகத்திலே அமைப்பை ஏற்படுத்தி விட்டோம். அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு இன்னல் என்றாலோ பிரச்சனை என்றாலோ நல்லது கெட்டது செய்ய வேண்டும் என்கின்றாலோ இன்றைக்கு காலதாமதமின்றி நாம் செய்து கொள்கின்றோம். அதே நேரத்தில் தமிழ்நாட்டிலும் நாம் அமைப்பை வைத்திருக்கின்றோம். ஏன் என்கின்ற கேள்வி நமக்கு வரும். ஆக ஒரு சார்பு அணியாக இங்கு நம்முடைய தாய்க்களம் எடுக்கின்ற எல்லா முன்னெடுப்புகளிலும் அயலக பணி தவிர இதிலும் நாம் ஈடுபட வேண்டிய தேவை நமக்கு இருக்கின்றது, கடமை நமக்கு இருக்கின்றது.
सबको लगता है एक रेस को जीतने के लिए सिर्फ स्पीड की जरूरत होती है। स्पीड आपको सबसे आगे ले जाती है, लेकिन स्पीड के साथ साथ सही टेक्निक भी बहुत जरूरी है। और अगर रेस में सबसे आगे रहना है तो स्टैमिना भी होना चाहिए। ये बात सिर्फ चैंपियंस जानते हैं। इसी तरह मार्केट की रेस जीतनी है तो आपको चाहिए तीन ताकतों का combo. Bajaj Finserv small cap fund में है three in one advantage, quality जो टिकती है, ग्रोथ जो दौड़ती है और वैल्यू जो छुपी होती है।
म्यूचुअल फंड निवेश बाजार के जोखिमों के अधीन है। योजना से जुड़े सभी दस्तावेजों को ध्यान से पढ़ें।
Crux fidelis, arbor triumphalis, in te salus mundi pendet, sanguis agni effusus est, pro peccato omnium gentium.